நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருவள்ளூரில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக திகழும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வைத்திய வீரராக பெருமாள் கோவில்களில் புரட்டாசி முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு நீண்ட வரிசையில் நின்று பொதுமக்கள் சாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூரில் உள்ள மிகவும் பழமை வாய்ந்த நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக திகழும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வைத்திய வீரராக பெருமாள் கோவில் உள்ளது. இக்கோவிலில் இன்று புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை என்பதால் அதிகாலையில் இருந்தே திருவள்ளூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய கோவில் வளாகத்தில் குவிந்தனர். பக்தர்கள் நீண்ட வரிசையில் சுமார் இரண்டு மணி நேரமாக காத்திருந்து மூலவர் ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாளை வழிபாடு செய்தனர். இந்நிலையில் வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ வைத்திய வீரராக பெருமாள் திருவீதி உலா நடைபெற்றது. வழி நெடுகிலும் பொதுமக்கள் பெருமாளுக்கு கற்பூரம் ஏற்றி வழிபாடு செய்தனர். அதே போல திருவள்ளூர் சத்தியமூர்த்தி தெருவில் அமைந்துள்ள சீனிவாச பெருமாள் கோவிலில் சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெற்றது. பூங்கா நகரில் உள்ள சிவா விஷ்ணு ஆலயம், நரசிங்கபுரத்தில் உள்ள லட்சுமி நரசிம்ம பெருமாள் கோவில், பேரம்பாக்கத்தில் உள்ள கமலவல்லி சமேத வைகுண்ட பெருமாள் கோவிலில் புரட்டாசி முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு பெருமாளுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது.